கார்த்தி தீபா சீரியலில் இப்போ உண்மையிலேயே அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரம்யா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ரியா முன்னாடி வந்து எல்லா ஜாமானும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்ன ஏதுங்கிற மாதிரி ரியா வந்து கேட்டோன்னா வந்தோன்னே எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடச்சிட்டே ரம்யா இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்னை எப்படி தெரியுமா கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க மைதிலியும் மீனாட்சியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நடந்த உண்மையெல்லாம் சொல்லும்போது ரியா வந்து ஒரு ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க. சூப்பர், இந்த ஐடியா வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் சூப்பராக வந்து நான் ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து செல்ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆனந்த் வந்து, அம்மா என்ன இந்த ரூமில் தூங்க சொல்லியிருக்காங்க, உனக்கு எதுவும் தொந்தரவு இல்லையே? இல்லை இல்லை, இதில் என்ன இருக்க போகுது, தூங்கிக்க எந்த பிரச்சனையும் இல்லை. தொந்தரவாக இருந்தாலும் வேற வழி இல்லை, நீ அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன இவன் தொந்தரவுங்கிறான், தூக்கத்தில் என்னடா பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா இவர் பயங்கரமாக வந்து கொட்டை விடுவார் போல இருக்கு. அதுக்காக வந்து நம்ம மீனாட்சி வந்து பஞ்சு வந்து கொடுக்குறாங்க. கார்த்தி, இந்த பஞ்சு வந்து உங்களுக்கு தேவைப்படும், எதுக்கு அண்ணி பஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு இப்போ தெரியாது, போக போக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக உள்ளே வந்து வராங்க. செல்ஃபோனை வந்து பார்க்கலான்ட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திருப்பியும் கார்த்தி ரொம்ப பார்த்துட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தீபா காலையில் எடுத்தோம்ல ஃபோட்டோ அதெல்லாம் அனுப்பிச்சு வை, நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும். சரி சரி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தீபா வந்து ஃபோனை வந்து பார்த்தோன்னே அப்படியே அந்த ஃபோட்டோ வந்துருச்சு போல இருக்குது. அந்த ஃபோட்டோவை அப்படியே வந்து கார்த்திகிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என்னோடய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா உடனே வந்து, என்னங்க நீங்கள் காமெடி கீமெடி பண்ணுறீங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன். சும்மா காச்சும் இந்த மனுஷன், நான் உன்னை தான் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கேன், I love you செல்லம், சாப்பிட்டியா தூங்குனியான்னு எதுவும் பேசுகிறாரா? இவருக்கு கடைசி வரைக்கும் லவ் வராதுங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்தி வந்து யதார்த்தமாக வந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு மிஷின் ஆன் பண்ண மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்குது. யாரா அது மிஷின் ஆன் பண்ணதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த எபிசோட் ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவரோட ஆக்டிங்கு. கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க, என்னடா அது வித்தியாசமான மிருகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா நம்ம ஆனந்து தான் வந்து கொட்டை விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு தான் பஞ்சை வந்து கொடுத்தாங்களா, இனிமேட்டு இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நம்மளால எப்படா தூங்க முடியும், ஒரு மாதம் ஆகுமே கல்யாணம் நடக்கிறதுக்கு, அது வரைக்கும் இவன் நம்ம ரூமில் தான் தூங்க போறானா, ஐயோ பஞ்சை வச்சாலும் கட்டுப்படி ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளில வராங்க. அந்த இடத்துல என்னதுடா இது அப்படின்னு சொல்லி தீபாவும் தூங்கிட்டு இருக்கிறப்ப மீனாட்சி வந்து அவங்க மேலே வந்து கால் போடுறாங்க. இது சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்களும் ரூமை விட்டு வெளில வராங்க. நம்ம தீபாவும் வந்துடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்துடுறாங்க. நீங்கள் என் ஞாபகத்தினால தானே வெளில வந்தீங்க, எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல தீபா. நீங்கள் வேற உள்ளுக்குள்ளே ஒரு பழைய படம் மூவி இருக்குல்ல, அது அப்படியே வந்து ரிப்பீட் ஆன மாதிரியே இருக்குது. உள்ளுக்குள்ளே எங்கள் அண்ணன் வந்து செமையாக வந்து கொட்டை விட்டுக்கிட்டு இருக்கான், சவுண்டு கேட்காம தான் வந்து வெளில வந்தேன். ஐயோ அப்படிங்களா, ஏன் ஞாபகத்தை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா ரூமுக்குள்ளே இருக்கிற எங்கள் அண்ணனே தேவலாம் போல இருக்குது, நான் போகிறேன் ரூமுக்கே போகிறேன்னு கார்த்தி வந்து பேசும்போது, என்னங்க நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது எதுவும் இருக்கா, அதுவும் இந்த நைட் டயத்தில் ஆசைப்பட்டு சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்கா? அது ஏகப்பட்ட திங்ஸ் இருக்குங்க. நைட் டயத்துலனா என்ன கிடைக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும்னா குளு குளுப்பாக இருக்கணும்னா குல்ஃபி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. குல்ஃபி வேணும்னா இங்கேருந்து எப்படி நம்ம வாங்குறது, ரம்யா தான் நான் உதவி செய்கிறேன்ட்டு இருக்கான்னு சொல்லி ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரம்யா வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க போல இருக்கு. யாருடா அது இந்த நேரத்தில் கால் பண்ணுறதுன்னு அரைகுறை தூக்கத்தில் வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. ரம்யா ரம்யா எனக்காக உதவி செய்ய முடியுமா? நைட்டு 11:30க்கு உனக்கு என்னடியே உதவி செய்யணும்? திருப்பி ஏதாவது ஃபோட்டோ எதுவும் அனுப்பிச்சி வைக்கணுமா? நான் தான் எல்லா ஃபோட்டோவும் அனுப்பிச்சி வச்சுட்டேனே. எனக்கு குல்ஃபி வேணும், குல்ஃபி வேணும், நான் வெளியில் போய் வாங்கிக்க. எனக்கெல்லாம் கார்லாம் ஓட்ட தெரியாது, ஆட்டோவையும் பிடிக்க தெரியாது. நீ என்ன பண்ணுறேன்னா எனக்கு இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் குல்ஃபியோட என்னை வந்து சந்திக்கிற. என்னது 20 நிமிஷத்துக்குள்ளையா? ஆமாம் ரம்யா, நீ எப்படி இருந்தாலும் வந்து கார் எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு வருவ. வர வழியில் வந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வந்துடலாம். எங்கேயாவது குல்ஃபி பார்த்தேன்னா கையோட வாங்கிட்டு வந்துரு. இதில் இது வேறையா? அவசியம் வரணுமா? தூக்கம் வருது. அப்போனா நீ எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னி, அதெல்லாம் சும்மாவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி உதவி செய்கிறேன், என்ன பண்ணுறது, இதுக்கு தான் தேவையில்லாமல் வந்து வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது போல இருக்குன்னு சொல்லிட்டு குல்ஃபியோட வராங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா ஃபோன் அடித்தோன்னே வாசலில் வந்து வாங்குறாங்க. சரி நீ தான் வாங்கி கொடுத்தேன்னு நான் சொல்ல மாட்டேன், இதில் இது வேறையா, நானே கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன்னு என் புருஷன்கிட்ட சொல்ல போகிறேன். சரிம்மா இனிமேட்டு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாத, எதுவாக இருந்தாலும் ஒரு 7 மணிக்கு மேலே வந்து ஃபோன் பண்ணு, நான் 7 மணிக்கு தான் எந்திரிப்பேன்னு சொல்லிட்டு ரம்யா மட்டும் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது வெளியில் வாங்குங்க, உங்களுக்காக ஒரு விஷயம் வந்து சிறப்பாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது குல்ஃபி எடுத்து நீட்டுறாங்க. என்னங்க குல்ஃபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்திகிட்ட. குல்ஃபியா, சரி பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குல்ஃபி வந்து சாப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து தீபாவுக்கு வந்து குல்ஃபி வந்து கவரே வந்து கிழிக்க தெரில. என்னங்க நீங்கள் உங்களுக்காக வந்து குல்ஃபியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன நான் தான் உங்களுக்காக 20 நிமிஷத்துக்குள்ளே ஏறி ஏறி கடை கடையாக ஏறி ஏறி குல்ஃபி வந்து வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அவங்க அரை ஒரு தூக்கத்தில் வந்து காலை வந்து எடுத்திருக்காங்க. அவசியம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்கள் மேலே அன்பு பாசம் வச்சிருக்கிறதுனால அப்படியே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படிங்க அப்படியே கரெக்டாக சொல்கிறீங்க? நான் தான் பார்த்தேனே. என்னது பார்த்தீங்களா? ஆமாம், ரம்யா வந்து உங்ககிட்ட குல்ஃபி கொடுக்கறதா நான் தான் பார்த்தேனே, அதைத்தான் சொல்கிறேன். கவரை பிக்க தெரிஞ்சிச்சா? இதில் டயலாக் வேற அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து கிண்டல் பண்ணிட்டு அப்படியே குல்ஃபி வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்க செல்ஃபி எடுக்கலாமா? ஓ குல்ஃபி வித் செல்ஃபியா? ஓகே ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து குல்ஃபியை வந்து வச்சுட்டே வந்து கார்த்தியும் நம்ம தீபா வந்து அழகழகாக வந்து போஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யா ஒரு பக்கம் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க, இவ தூங்கமும் விட மாட்டேங்கிறா, இவளுக்கு காதலுக்காக நானும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கணும், ஒரு பக்கம் என்னோட திட்டத்தையும் செயல்படுத்தணும், கார்த்திக் மேலேயும் என் மேலே சந்தேகம் வராமல் இருக்கணும், அட கடவுளே என்னோட வேலை தான் மிகப்பெரிய வேலையாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தீபாவோட ஆக்டிங்காக இருக்கட்டும், நம்ம கார்த்தியோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கேஜாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து துரு துருன்னு சூப்பராக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.